கடந்த பத்து வருடங்களில் பாஜகவும் மோடியும் ஒரே ஒரு முறைதான் மக்களிடம் மண்டியிட்டிருக்கிறார்கள். மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள், சரணடைந்திருக்கிறார்கள். அது எப்போதென்றால், சில வருடங்களுக்கு முன்பு டெல்லியே குலுங்கியது விவசாயிகள் போராட்டத்தால். அந்த போராட்டம் ஒரு வருடத்திற்கும் அதிகமாக நீடித்தது. அந்த போராட்டத்தினுடைய அந்த போராட்டம் நீடித்ததன் விளைவாக கடைசியில் modi மன்னிப்பு கேட்ட நிகழ்வும் நடந்தது. ஆனால் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். கடந்த பத்து வருடங்களில் பாஜகவும் மோடியும் ஒரே ஒரு முறைதான் மக்களிடம் மண்டியிட்டிருக்கிறார்கள். மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள், சரணடைந்திருக்கிறார்கள். அது எப்போதென்றால், சில வருடங்களுக்கு முன்பு டெல்லியே குலுங்கியது விவசாயிகள் போராட்டத்தால். அந்த போராட்டம் ஒரு வருடத்திற்கும் அதிகமாக நீடித்தது. அந்த போராட்டத்தினுடைய அந்த போராட்டம் நீடித்ததன் விளைவாக கடைசியில் modi மன்னிப்பு கேட்ட நிகழ்வும் நடந்தது. ஆனால் அன்றைக்கு இதை செய்வேன் அதை செய்வேன் என்று இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் போலியான வாக்குறுதிகளை அள்ளித்தெளித்து வரக்கூடிய modi, அன்றைக்கு விவசாயிகள் அதை நம்பி வீட்டிற்கு சென்றார்கள். வருடங்கள் பல கடந்தோடி இருக்கிறது. ஆனால் எதையும் modi செய்யவில்லை. மீண்டும் விவசாயிகள் மோடியை மண்டியிடச் செய்ய டெல்லி எல்லையில் காத்து கொண்டிருக்கிறார்கள். பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் இடையில் சில நாட்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினத்தில் அது மீண்டும் துவங்கவிருக்கிறது. டெல்லியில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு நடைபெற்ற அந்த விவசாயிகள் போராட்டம் மோடியை மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறது என்றால், இப்போது நடந்திருக்கக்கூடிய, நடந்து கொண்டிருக்கக்கூடிய, நடக்கப் போகிற இந்த போராட்டம் மோடியை வீட்டிற்கு அனுப்பும், பாஜகவை நிரந்தரமாக இந்திய அரசியலை விட்டு விலக்கி வைக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிகழ்வாக இந்த விவசாயிகள் போராட்டம் நடக்கவிருக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது ஒரு அயல் நாட்டு இராணுவத்தை நடத்துவது போல இன்றைக்கு இந்திய விவசாயிகளை modi நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது தன்னுடைய கட்சிக்காரருடைய கல்யாணத்துக்காக ஓடி போகிற modi விவசாயிகள் பிரதிநிதிகளை சந்திப்பதற்கு ஏன் யோசித்துக் கொண்டிருக்கிறார்?
நான் இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு, modi பல முறை மண்டியிட்டிருப்பார், பல முறை மக்களிடம் சரணடைந்திருப்பார். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சிஏஏ போராட்டம் நடைபெற்றது. ஷாகின்பாகில் இந்தியாவினுடைய தாய்கள் சகோதரிகள் எல்லாம் இருந்து ஒரு மகத்தான போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். நல்ல வேளை கொரோனா வந்தது. இல்லை என்றால் ஷாகின்பாகில் குழுமியிருந்த தாய்களிடம் மண்டியிட்டு modi மன்னிப்பு கேட்டிருப்பார். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஊடகங்கள் எல்லாம் ஒரு விளம்பரம், ஒரு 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 ரொம்ப பாஜகவுடைய முகத்திரை, அதை பார்த்தாலே கிழிஞ்சிரும். அதாவது சில இந்தியாவில் சில பெண்களுக்கு கேஸ் கொடுத்தாராம், சில பெண்களுக்கு அது கொடுத்தாரா இது கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? modi தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளம்பரத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நான் சொல்கிறேன், modi யை பார்த்து, ஆர் எஸ் எஸ் பார்த்து சொல்கிறேன். கேஸ் கொடுத்தீங்க, சில பேருக்கு கழிப்பறை கட்டி கொடுத்தீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள், உலகிலேயே பாதுகாப்பற்ற சூழலில் வாழக்கூடிய பெண்கள் எந்த நாட்டில் அதிகமாக இருக்கிறார்கள் என்றால் அது இந்தியா என்று சொல்லப்படுகிறது. யாருடைய ஆட்சியில்? modi யினுடைய ஆட்சியில். மகாராஷ்டிராவிலும் குஜராத்திலும் காணாமல் போன பெண்கள் பல லட்சம். இதற்கெல்லாம் modi பதில் சொல்ல முடியுமா? சரி, அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப இந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு வருவோம். இந்த மகத்தான விவசாயிகள் போராட்டம், அதை ஒடுக்குவதற்கு இராணுவம் தயாராகி கொண்டிருக்கிறது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த நேரத்தில் விவசாயிகள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது மிக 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 முக்கியமானது. ஏன்னா இந்திய மக்கள் தயாராகி விட்டார்கள். அவர்களை இன்னமும் உறுதியோடு modi ஆட்சி அகற்றுவதற்கு இந்த விவசாய போராட்டம் ஒரு மிக முக்கியமான பங்காற்றவிருக்கிறது என்பதுதான் உண்மை. மார்ச் பத்தாம் தேதி ரயில் மறியல் போராட்டத்தை நடத்தவிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய சங்கங்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள். இப்போது எல்லா அமைப்புகளும் இந்த போராட்டத்துல கலந்துக்கல. இப்பவே பல லட்சம் பேர் தேரும். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாய சங்கங்களும் அதனுடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டால் டெல்லி குலுங்கும் இல்லையா? modi யின் கண்களில் இப்போதே பயம் தென்பட துவங்கி இருக்கிறது. விவசாயிகள் என்ன கேட்கிறார்கள்? நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் விவசாயிகளுடைய வருமானம் இரண்டு மடங்கு பெரியதாகும், அவர்களுடைய இடுபொருட்களுடைய விலையை நாங்கள் குறைப்போம், அவர்களுடைய கடன்களை நாங்கள் இல்லாமலாக்குவோம். இப்படியெல்லாம் போலி வாக்குறுதிகளை கொடுத்து இந்திய விவசாயிகளை ஏமாற்றி modi ஆட்சி பொறுப்பிற்கு வந்தார். வருடங்கள் எத்தனை ஆகிறது? பத்து வருடங்கள் ஆகிறது. எதையாவது செய்தார்களா? செய்யவில்லை. மாறாக விவசாயிகளை இல்லாமலாக்குவதற்கு modi க்கும் அதானிக்கும் மிகப்பெரிய கிடங்குகளை கட்டி இவர்களுடைய இவர்கள் விளைவிக்கக்கூடிய விவசாய பொருட்களை முழுவதுமாக அபகரிப்பதற்கான பெரும் திட்டத்தை மோடியும் ஆர் எஸ் எஸ் தீட்டியது. விவசாயிகள் விரட்டி அடித்தார்கள். அதே போன்று இந்த போராட்டம் ஒரு மிக முக்கியமான செய்தியை உரக்கச் சொல்லவிருக்கிறது. அது என்னவென்றால், modi முன்ன முன்னாடி நடந்த போராட்டத்தில் அவர் சரணடைந்தார் என்றால் இந்த போராட்டத்தின் இறுதியில் modi ஆட்சியை விட்டு விலகியிருப்பார். ஆர் எஸ் எஸ் இந்தியாவிலிருந்து வேறறுக்கப்பட்டிருக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.